குழந்தைங்களெல்லாம் நீங்க கவர் பண்ணிட்டீங்க, வயசானவங்களை கவர் பண்ணிட்டீங்க, குடும்பத்தை கவர் பண்ணிட்டீங்க. இனிமே நீங்க படம் நடிச்சா டாப் ஹீரோ தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸ், ஆக்சுவலா பசங்களை விட பொண்ணுங்க ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க. விஜய் சாரை பத்தி, ரஜினி சாரை பத்தி நிறைய விமர்சனங்கள் தப்பு தப்பா போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ அத மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்தி நிறைய எழுதுறாங்க. அந்த லெவல் நம்ம வளர்ந்து வந்துட்டோம். எவ்வளவு பேர் கிண்டல் பண்ணாலும் பாடி ஷேமிங் பண்ணாலும் அதெல்லாம் ஒட்டச்சு நீங்க கடைசி முடிய தனித்தன்மையா இருந்தீங்க. இத்தனை சீசன்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை பார்த்ததே இல்ல, இவர் தான் டைட்டில் வின்னர் அடிப்பாரு அப்படின்னு மக்கள் லெவல்ல பேசப்படுற லெவல். நீங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பிக் பாஸ் இன்ட்ரெஸ்டே குறைஞ்சிருச்சு, லைவ் பாக்குறதெல்லாம் குறைச்சிட்டோம்னு ஒரு ஆளு ரெண்டு ஆள் இல்லைங்க. இப்ப நான் வைல்ட் கார்டுல போனா டைட்டில் வின்னர் அடிக்க அப்படின்ற ஒரு என்ன ரீசனா, பிக் பாஸ்ல முதல் 4 வாரத்துல நான் தான் டாப் போட்டு பிக் பாஸ் ஹவுஸ்ல போய் நான் நானா இருந்தேங்க, இயற்கையா இருந்தேன். நான் நடிக்கல, சிம்பத்தி கிரியேட் பண்ணல, அழுகல. வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar பேசுறேன். நிறைய பொதுமக்கள் நான் பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து நெகட்டிவிட்டியை உடைச்சு பாசிட்டிவிட்டியா வந்திருக்காரு அப்படின்னு நிறைய பொதுமக்கள் வந்து என்னை பாராட்டினாங்க. ஆக்சுவலா நான் சமுதாய வலைதளங்கள்ல நெகட்டிவா வரவே கிடையாது, மற்றவங்கள மாதிரி ஆபாசமா பேசல, எதுவுமே செய்யல. என்னுடைய நடிப்பு திறமை மூலியமா தான் சமூக வலைதளங்கள்ல வந்து இன்னைக்கு பிக் பாஸ் முடிய போயிட்டு வந்திருக்கேன். இதுல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க, வயசானவங்க, முதிர்ந்தவங்க எல்லாரும் என்னை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்பெஷலி குழந்தைங்களை கேட்ச் பண்ணிட்டாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்ப நம்ம குழந்தைங்களை கேட்ச் பண்றோமோ, எப்ப குழந்தைங்களோட ரசிகர்களை அதிகமா நம்ம வென்று எடுத்துட்டோமோ, அப்பயே வந்து தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோ ஆக போறோம்னு அர்த்தம். இதுல இன்னொரு ஒரு எனக்கு என்ன பிளஸ் பாயிண்ட்னா, நிறைய வயசானவங்க, முதியவர்கள்லாம் என்னோட ஆக்டிங்கை பார்த்து பிக் பாஸ்ல ரொம்ப மகிழ்ச்சியானாங்க. குடும்பம், அதாவது எனக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், கேர்ள்ஸ், ஆக்சுவலா பசங்களை விட பொண்ணுங்க ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியமா அப்படின்னு எனக்கு என்னன்னு தெரியல. ஸோ குழந்தைங்கள இருந்து பெரியவங்கள இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஃபேன்ஸ் ஜாஸ்தி. குடும்பம், அதாவது வயசானவங்க, வயது முதிர்ந்தவங்க, தாய்மார்கள், ஹோம்லியா இருக்கிறவங்கலாம் நம்மளோட ஆக்டிங்கை பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க. உங்களோட ஸ்பீச் நல்லா இருக்கு, ஆக்டிங் நல்லா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு ரொம்ப மனசுக்கு ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நடிப்பு திறமை அப்படின்றத வெளிக்காட்டி நம்ம இந்த லெவல் வந்திருக்கோம். நெகட்டிவா சொல்றவங்க சொல்லிட்டோம், சார் நீங்க நல்லா தான் பண்றீங்க அப்படின்னு பிக் பாஸ் மூலியமா ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் வந்து கலை கத்துக்கிட்டது வந்து என்னோட மதுரையில, என்னோட school Madurai Saint Mary's higher secondary school, அதாவது தூய மரியன்னை மேல்நிலை பள்ளின்னு சொல்லுவோம். அந்த மேரி தாயை வணங்கி அங்க வந்து இந்த தொழிலை நான் கத்துக்கிட்டேன். ஓகேங்களா? நடிப்பு திறமைன்றது ஸ்கூல்ல கத்துக்கிட்டது. இன்னைக்கு வந்து பிக் பாஸ்ல கொண்டு வந்து காட்டி உலக அளவில் புகழடைந்து தமிழ் திரையுலகத்திலையும் கால் பதிச்சிருக்கோம். நிறைய பேருங்க யூடியூப்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி, நம்மளை பத்தி தப்பு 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 தப்பா இவர் வந்து திமிரு பிடிச்சவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பத்தி ஃபேக்கா தவறுதலா நிறைய விஷயங்களை பரப்பி வர்றாங்க.
ஸோ வளர்ச்சி அடைய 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 நம்ம முகத்தை காமிச்சா அவங்களுக்கு பிசினஸ் ஆகும், யூடியூப்ல வியூவர்ஸ் வரும் அப்படின்றதுக்காக பலவிதமான விமர்சனங்கள். இப்ப பெரிய பெரிய டாப் ஹீரோவுக்கு வராதது கிடையாது. விஜய் சாரை பத்தி, ரஜினி சாரை பத்தி நிறைய விமர்சனங்கள் தப்பு தப்பா போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதை மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்தி நிறைய எழுதுறாங்க. அந்த லெவல் நம்ம வளர்ந்து வந்துட்டோம். ஓகேங்களா? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நிறைய பொதுமக்கள் என்கிட்ட சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களெல்லாம் நீங்க கவர் பண்ணிட்டீங்க, வயசானவங்களை கவர் பண்ணிட்டீங்க, குடும்பத்தை கவர் பண்ணிட்டீங்க, இனிமே நீங்க படம் நடிச்சா டாப் ஹீரோ தான், உங்களை வந்து தப்பா வந்து இவர் வேணும்னு பண்றாரு அப்படி இப்படின்னு உங்களை பத்தி தப்பா சொன்னவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே ஒரு இன்னசென்ட். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரசிக்கிறது இன்னசென்சி. ஓகேங்களா? அப்பாவி குணமுடையவங்களை தான் ரசிப்பாங்க. இவர் உண்மையிலேயே வந்து அப்பாவித்தனமா நடிக்கிறாரா அப்படின்னு நினைச்சது பிக் பாஸ் ஹவுஸ்ல போய் நான் நானா இருந்தேங்க, இயற்கையா இருந்தேன். நான் நடிக்கல, சிம்பத்தி கிரியேட் பண்ணல, அழுகல. ஓகேங்களா? நான் தேவையில்லாத விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிற கிடையாது. நான் வந்து போல்டா இருந்தேன். எல்லாரும் சொன்ன விஷயம் அத்தனை பேர்த்தையும் இவர் ஒரு ஆள் பந்தாடினாரு. உங்களோட மன வலிமை எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. எவ்வளவு பேர் கிண்டல் பண்ணாலும் பாடி ஷேமிங் பண்ணாலும் அதெல்லாம் ஒட்டச்சு நீங்க கடைசி முடிய தனித்தன்மையா இருந்தீங்க. உங்களோட பிளே லேட்டஸ்டா வந்து ரவீந்தர் சார் என்னை பத்தி பேசியிருந்தாரு. அவர் எவ்வளவு பெரிய ப்ரொடியூசரு, பிக் பாஸோட எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரவீந்தர் சார் இருக்கா இல்லையா, ஃபேட்மேன் யூடியூப் சேனல் வச்சிருக்கவரு, அவரே என்னை வந்து பயங்கரமா பாராட்டினாரு. இத்தனை சீசன்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை பார்த்ததே இல்லை, இவர் தான் டைட்டில் வின்னர் அடிப்பாரு அப்படின்னு மக்கள் லெவல்ல பேசப்படுற லெவலு பிக் பாஸ்ல போய் நம்மளோட மன வலிமையை காமிச்சிருக்கோம். நாயத்தை நாயம்னு தட்டி கேட்டுறான். நிறைய பொதுமக்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, சார் இவங்க பண்ண தப்ப நீங்க தட்டி கேட்கிறப்ப நாங்க தட்டி கேட்ட மாதிரியே இருந்துச்சு, நீங்க வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு பிக் பாஸ் இன்ட்ரெஸ்டே குறைஞ்சிருச்சு, லைவ் பாக்குறதெல்லாம் குறைச்சிட்டோம்னு ஒரு ஆளு ரெண்டு ஆள் இல்லைங்க. ஆக்சுவலா நான் வந்து டைட்டில் வின்னர் அடிக்கணும் அப்படின்ற ஒரு எய்மோட போகவே கிடையாது. ஓகேங்களா? பட் இப்ப நான் வைல்ட் கார்டுல போனா டைட்டில் வின்னர் அடிக்க அப்படின்ற ஒரு என்ன ரீசனா, மக்களோட எதிர்பார்ப்பு. மக்கள் நம்மளை இவ்வளவு இன்ட்ரெஸ்டா வச்சிருக்காங்க, நம்மளுக்கு இவ்வளவு செல்வாக்கு இருந்திருக்கு, அதிக ஓட்டுக்கள், எந்த பிஆர் டீமும் இல்லாம நம்ம அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ஈவன் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல போய் ஓட்டு போடுங்கன்னு கூட சொல்லல. எனக்கு பொதுமக்கள் தான் எனக்கு பிஆர் டீம், இளைஞர்கள், சிறுவர்கள், அவங்க என்னோட போஸ்டர் ஷேர் பண்ணி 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 இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், தானா விழுந்த ஓட்டு. எத்தனை பேருக்கு பிக் பாஸ்ல எந்த கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி ஓட்டு வாங்கியிருக்காங்க சொல்லுங்க பாப்போம், ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாக்குறேன், இவங்க எல்லாருமே வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க, நான் அவங்களுக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்காங்க. என்ன ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு என் சைட்ல இருந்து யாருமே கிடையாது. பொதுமக்களோட அன்புனாலேயே நான் வந்து இவ்வளவு டாப்ல இருந்திருக்கேன். பிக் பாஸ்ல முதல் 4 வாரத்துல நான் தான் டாப் போட்டு. ஓகேங்களா? இதை கேட்கறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த டீமும் இல்லாம. என்ன ரீசன் அப்படின்னா, இப்ப போன கண்டஸ்டன்ட்லேயே கொஞ்சம் முகம் பிரபல்யமானவர் நான் தான். எல்லா மீடியாவில இருந்து சினிமாக்காரவங்க இருந்து பொதுமக்களோட அதிகமா பார்வையில் இருக்கிறது நான் தான். சோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதோட புகழ் இன்னும் அதிகமா இருக்கு. பிக் பாஸ்ல போய் நம்மளோட ஒரிஜினாலிட்டி, நீதி, நேர்மை, எத்தனை பேர் வந்தாலும் தட்டி கேட்பேன். அந்த என்னோட குணத்தை காமிச்சிச்சு, நம்மளோட நேர்மையை காமிச்சாச்சு, நம்மளோட இன்னசென்சியை காமிச்சாச்சு. ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், நிறைய சமூக வலைதளங்களை ஒரு ஆள் ரெண்டு ஆள்னா பரவாயில்ல, பல்வேறு தரப்பட்ட மக்கள்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை நம்ம மேல தவறா வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு பெரியவங்க கொடுத்த ஒரு விஷயம் வந்து இதை நீங்க இப்போதைக்கு கண்டுக்கிறாம போங்க அப்படின்னாங்க. கண்டிப்பா புலி பாயும், ஓகேங்களா? புலி பதுங்கிறது பாயிறதுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நான் என்னோட முன்னேற்ற பாதையை நான் சென்று கொண்டு போய்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பா இந்த பொதுமக்களோட ஆதரவு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகும். இது வந்து தடுத்தே நிப்பாட்ட முடியாதுங்க. டக்குன்னு அந்த இதே வாட்டர்மெலன் ஸ்டார் டாப் லீடிங் ஹீரோவா மாறலாம். யாரு எப்ப எந்த மாதிரியா வாவாங்கன்றது யாருக்குமே தெரியாதுங்க. சூப்பர் ஸ்டார் நினைச்சு பார்த்திருப்பாரா நம்ம டக்குன்னு இவ்வளவு பெரிய ஸ்டார் ஆகும்னு? இல்ல அஜித் சார் நினைச்சிருப்பாரா, விஜய் சார் நினைச்சிருப்பாரா? யாருமே நினைச்சு பார்க்கல. இறைவனோட அனுகிரகம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா மக்களோட ஆதரவு, இது ரெண்டு தான். இறைவனின் அனுகிரகம், இறைவனோட பிளெஸ்ஸிங்ஸ், ரெண்டாவது வந்து மக்கள் ஆதரவு, இது ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம எந்த லெவல் ரீச் ஆகும்ன்றது நம்மளுக்கே தெரியாது. ஸோ எனக்கு ஓட்டளித்த வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. நன்றி மக்களே. நம்மளை பத்தி நெகட்டிவா பறக்கணவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய விஜய் டிவிக்கும் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சேதுபதி சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல பொதுமக்களுக்கு தமிழக மக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மக்களே, நன்றி, வணக்கம்.